ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், லண்டன்ல இருந்து ஒரு அக்கா வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. அதுதான் நான் செய்ய போகிறேன்னு. ஒரு 30 பார்சல் 40 பார்சல் அப்படி கொடுக்க சொல்லியிருக்கிறா. தீபாவளிக்கு தான் கொடுக்க சொன்னுவா. ஆனால் பார்த்தீங்கன்னா தீபாவளி என்று நல்ல மழை, அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி என்று யாருமே இருக்க மாட்டேங்க. நார்மலாக லீவு நாள் தானே, 10 மணியோடய ரோடெல்லாம் காஞ்சிரும். அதெல்லாம் நான் அக்காவுக்கு சொன்னேன். அவ சொன்னா அப்போ இன்றைக்கு கொடுக்க சொல்லி, இன்றைக்கு அமாவாசையாம் செவ்வாய்க்கிழமை, அதில் இன்றைக்கே கொடுங்கன்னு சொல்லிட்டா. அதோட தான் கடகடன்னு இந்த சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மரக்கறி சாப்பாடு தான். முருக்கங்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, அதோட பூசணிக்காய் பால் கறி, கோவா வர, வாழைப்பழம், தண்ணி போத்தல், இதெல்லாம் தான் செய்து கொடுக்க போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கடகடன்னு சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். சோறு பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டு நான் சோறங்களை வடிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் கடகடன்னு மற்ற கறிகளை வைப்போம். இதில் பாருங்க வட்டக்காய் பூசணிக்காயை வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதை அவிய வைக்க போகிறேன். அவிஞ்சு தேங்காய் பால் எல்லாம் விட்டுட்டு கடைசியாக தான் இதுக்கு தாளிச்சு போடுவேன். உப்பு சேர்க்குறேன், இதோட மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இப்போ தண்ணி விடுவோம் கொஞ்சமாக, ஆக கணக்க தேவையில்லை. இந்த வட்டக்காய் அவிகிற அளவுக்கு தண்ணி விட்டால் சரி. இப்போ அடுப்பை போட்டு விடுவோம். இப்போ இதில் இதை அவியட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கோவா வரைக்கும் சட்டியை வைப்போம். இது சூடாட்டுக்கும். அங்கால மற்ற அடுப்பில் வந்து முருக்கங்காயை அவிய போட போகிறேன். இப்போ இதில் சட்டி சூடாட்டுக்கும். இதில் தான் முருக்கங்காய் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வெட்டி வச்சாச்சு பார்த்தீங்களா. முருக்கங்காய், இதோட பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். ஆக கணக்க தேவையில்லை, ஒரு கொஞ்சம் போதும். இதோட உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. இப்போ இங்கால இதை அவிய வைப்போம். இந்த அடுப்பில் வைப்போம். இப்போ இதை அவியட்டுக்கும். இங்கால சட்டி சூடானோன்னா கோவாய்க்கு தாளிப்போம். எண்ணெய் சூடாயிட்டு இதில் தாளிக்க போகிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரேடியாக தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நான் இதில் கோவாயை வறுக்க போகிறேன். எடுத்து வச்சுட்டு கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியட்டுக்கும் ஒரேடியாக தான் தாளிக்கிறேன். இதுக்கு வட்டக்காய்க்கும் முருக்கங்காய்க்கும் சேர்த்து. இதோட பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் சேர்க்குறேன்.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புள்ளி, சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். பாருங்க, முருக்கங்காய் அவிஞ்சிட்டு சரிங்களா, நல்லா அவிஞ்சு வருது. இனி வந்து தேங்காய் பாலை சேர்க்க வேண்டியதுதான். இது வந்து 2 அம்பால் 3 அம்பால். இதோட முதலாம் பால் சேர்க்குறேன். தக்காளி பழம் சேர்க்குறேன். புளியை ஊற வச்சேன் நான், நல்லா ஊறி இருக்கு. பிணைஞ்செடுப்போம். இனி புளியை சேர்ப்போம். குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். 3 4 5 6 கரண்டி பார்த்துட்டு சேர்ப்போம். உப்பு சேர்க்குறேன். இருக்கிறத சேர்ப்போம், பார்த்துட்டு காணாட்டிக்கு சேர்ப்போம். இதை கலந்து விடுவோம். நல்லா கலந்து விடுவோம். இப்போ நல்லா கொதிக்க எடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து கொஞ்சத்தை குழம்புக்கு போடுவோம். இதில் ஒரு கொஞ்சத்தை எடுத்து வைக்க போகிறேன் பூசணிக்காய்க்கு. அதுக்கு பிறகு இதில் வந்து கோவாயை வறுக்க வேண்டியா. இதில் கோவாயை வெட்டி வச்சுருக்கிறேன். கோவாயை சேர்ப்போம். இதோட தேங்காய் பூ சேர்க்குறேன். மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இது நல்லா அவியட்டுக்கும். தண்ணி வற்றினோன்னு பார்த்தீங்கன்னா கணக்காக வரும். அவியட்டு. இப்போ பாருங்க, பூசணிக்காய் அவிஞ்சிட்டுது நல்லா. இனி வந்து இதுக்கு தாளித்து வச்சுருக்கிறத போடுவோம். இதோட வந்து தேங்காய் பால் முதலாம் பால் சேர்க்குறேன்.
சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கொதிச்சோன்னு இறக்க வேண்டியான். பாருங்க, குழம்பு ரெடி ஆகிட்டே நான் இறக்க போகிறேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. தலை தலாண்டு கொதிச்சு கொண்டு இருக்கு. கொஞ்சம் குழம்போடான்னு விடணும். அதால் நான் இப்படி தான் இறக்க போகிறேன். இப்படி இறக்கினா தான் இப்போ முருக்கங்காயம் போட்டு இப்படி குழம்பையும் விட சரியாக இருக்கும். இறக்குவோம். குழம்பு ரெடி, இங்கால சோறு ரெடி. அங்கால பார்த்தீங்கன்னா இது ரெண்டே முறைக்கிட்டேன்டா சரி. கோவாயும் பூசணிக்காய். இப்போ பாருங்க, கோவாய் இதில் வச்சு நான் கோவா ரெடி. பார்த்தீங்களா, கோவா இறக்குவோம். இப்போ வட்டக்காய் ரெடி ஆகிட்டு அதையும் இறக்குவோம். பாருங்க, நல்லா கவனம் தம்பி பறக்கும். பற்றி வந்துட்டு வட்டக்காய் ரெடி, முருக்கங்காய் குழம்பு ரெடி, கோவா ரெடி, சாப்பாடு ரெடி. இனி நாங்கள் கட்ட வேண்டியான சாப்பாட்டை இப்போ சாப்பாடெல்லாம் கட்டுவோம். எல்லாம் ரெடி ஆகிட்டு சோறு போடுவோம். இதோட வந்து கோவா, அதுக்கப்புறம் இந்த கரண்டி தாங்க வட்டக்காய், இங்கால குழம்பு. இதை மூடுவோம். இதையும் மூடிட்டு தண்ணி போத்தல் வாழைப்பழம் எல்லாம் கீழே இருக்குது. அது எல்லாத்தையும் நாங்கள் போயக்க எடுத்துக்கொண்டு போக வேண்டியதுதான். இங்கே வாழைப்பழம் கீழேயும் இருக்குது. இனி இதெல்லாம் கட்டி போட்டு நான் ஒன்று ஒன்று எடுத்து சொப்பின் பேக்கில் வைப்போம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். இப்போ பாருங்கள், சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு நண்பர்களே. இப்போ தண்ணியும் கொண்டு வந்தாச்சு. இனி வந்து நாங்கள் சாப்பாடை கட்ட வேண்டியதான். பார்த்தீங்களா, இப்போ இதில் வந்து சாப்பாடை வைப்போம். இப்படி இந்த மாதிரி சாப்பாட்டை வச்சு போட்டு அதுக்கப்புறம் எங்களை பாருங்க வாழைப்பழம், ஒரு வாழைப்பழமும் வச்சுட்டு தண்ணி போத்திலே முள்ளுக்கே வைக்கவா மேலால் கொடுப்போமா வெளியால் கையில் என்ன இப்படியே கட்டி போட்டு இதோட வந்து நான் தண்ணி போத்தலும் வச்சு தான் கொடுக்க போகிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் கடை கடைன்னு ரெடி பண்ணி எடுப்போமா.
தண்ணி
උග්‍රගන්න එපා ඉන්න පච්චයක් කන්න.
ஒன்று ஒன்று தாங்க. பாருங்க, தாரேன் தாரேன். தண்ணி பாத்திரம் ஒன்று தாங்க, தண்ணி பாத்திரம்.
எடுத்து எடுத்து விற்கிறானுங்க சாப்பாடு. நீங்கள் சாப்பாடு சந்தை கொடுக்குறீங்க. எல்லாம் வித்தவனுங்க மாதிரி இருக்கானுங்க. இல்லாத
ஒன்று தந்துட்டேன் நம்ம, ஒன்று தந்துட்டேன், ஒன்று தான் நம்ம, ஒன்று தான், ஒன்று கிடக்குங்க.
வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி. ඒ ඒච් පිටයි.
தாங்க. தண்ணி முடிஞ்சு.
ஆமா, அந்த ஓடி வாரவரை கொடுங்க. முடிஞ்ச அவரு.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. நல்ல மன நிறைவாக பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு நண்பர்களே. இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. மழையை பாருங்க, இன்னும் மழை விட இல்லை, தூறிக்கொண்டே இருக்குது. அவங்க காசு கொடுத்து செஞ்சாலும் அதை செஞ்சு கொடுக்க எனக்கு அவங்க ஒருத்தர் வந்து வாங்கிக்க வர ஆத்ம திருப்தி இருக்கு இல்லையா, அது சொல்லவே முடியாது. அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye bye.